கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கணவன் மனைவி சண்டை இல்லாமல் வாழ்வது எப்படி? ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியுமே இதை கேட்டுக்கணும். நீங்கள் சிரிப்பாக நினச்சிக்கிறீங்க, கேட்கணும். எதுக்கு சண்டை வருது? என்ன புரியல? என்ன என்ன புரியல? சத்தியமாக சொல்லு, என்ன உனக்கு புரியல? பொண்டாட்டிக்கு என்ன புரியல? புருஷனுக்கு என்ன புரியல? புருஷனுக்கு புரியலையா? பொண்டாட்டி என்ன நமக்கு மட்டுமா புடவை கட்டுனுக்கிறா? நான் மட்டும் பார்க்குறோமா? கணவன் மட்டும் காணும் அழகை வெளிச்சம் போட்டு காட்டிரியே. ஜாக்கெட்டு எடுப்பா புடவை கட்டின்னு எனக்கு மட்டுமா? ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கண்ணா இல்லை? ஊரில் இருக்கிறவங்களாம் பார்க்க மாட்டான், எனக்கு மட்டுமா கண்ணுக்குது? அப்போ எதுக்கு போட்டாவா? எதுக்கு? சத்தியமாக சொல்லு, எந்த புருஷனா சொல்லு, உன் பொண்டாட்டி உனக்கு மட்டும் தான் ட்ரெஸ் போட்டுனுக்கிறாளா? எல்லாரும் பார்க்கறது போட்டுனுக்கிறாளா? சொல்ல புருஷன் எல்லாம் கேளுங்களேன். அப்படி நல்லவனுங்கெல்லாம் தானே இருக்கிறான். நீ புருஷனா? நீ புருஷன் தானே? உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா ட்ரெஸ் போட்டுனுக்கிறா? உன் பொண்டாட்டி உனக்கு ட்ரெஸ் போட்டுனுக்கிறாளா? யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு? உங்க பொண்டாட்டி மேக்கப் பண்றதெல்லாம் உங்களுக்கு மட்டுமா? தெரியுதா தெரியலையா? தெரிஞ்சிருந்தா ஏன் சும்மா சந்தேகப்படுறேன் சந்தேகப்பட்டு அந்த பொண்ணுக்கிறீங்க? சரி, பொண்டாட்டிங்களை கேட்கலாம். உங்க புருஷன் உங்களுக்கு தாங்கிறாரா? சம்பாரிச்சு உங்களுக்கே தான் குத்துனுங்கிறாரா? உங்களுக்கு மட்டும்தான் பேண்ட் சட்டை போட்டுனுங்கிறாரா? கடவுள் இருபத்தி ஓராவது ஒரு வரல யாரு குத்துக்கிறான்? மூத்திரம் பெய்யறதுக்கா பொண்டாட்டியா? அப்போ ஒப்பந்த நேரம் அங்கேயே போட்டுக்க வேண்டியது தானே. டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் இது மாதிரி இந்த மாதிரி இதுக்கு பிறப்பு உறுப்பு ரெண்டுக்கு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இனிமேல் பட்டு என்ன பண்ணுறது? ரெண்டு பேருக்கும் ஒரு பூட்டு சாவி கேந்து கொடுத்துட்டீங்கன்னா மாற்றி மாற்றி நாங்கள் என்ன பண்ணிப்போம், பீரோ லாக்கரில் வச்சுக்கிற மாதிரி திறந்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணிருவோம், பூட்டுருவோம். அட்லீஸ்ட் பாஸ்வேர்டு வச்ச மாதிரி. என் பொண்ணு சொன்னா, அப்பா இப்போ பேக் வந்துக்குதான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா திறக்கிற மாதிரி பேகு இதுக்கு சொல்ல யாருன்னா சொல்ல. என்னென்ன தெரியுமா, இது வரைக்கும் நீங்க இப்படிலாம் பேசிக்கணும், அதனால தான் இன்னும் கூட சண்டை போட்டுனுக்கிறீங்க. தெளிவாக பேசுறேங்கன்ற நான். எப்படிம்மா நான் நடுவில் ஒரு டப்பா இருக்குது, அந்த டப்பா உனக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டுங்க. பொண்ணையும் பொருளையும் கேட்டு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி டப்பா ஒரு ஒருத்தருக்கு தான் இந்த டப்பா, இந்த டப்பா இதுக்கும் இந்த டப்பா இதுக்கும் தான் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் போட்டு அப்படியே கல்யாணம் பண்ணுறீங்க. தாலி எதுவுமே மேலே கட்டுறீங்க, அங்கே கட்ட வேண்டியது தானே.
இடுப்புன்னு உனக்கு இது அன்னகயிறு கட்ட முடியும் தானே? ஏன்டா தாலி கட்டுறீங்க? அன்னகயிறு கட்ட வேண்டியது தானே? கேள்வி என்ன கேள்வி பார்த்தீங்களா? புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வரக்கூடாதுன்னா எனக்கு தெளிவா தெரியணும், புருஷன்னா யாரு பொண்டாட்டினா யாரு, எதுக்கு ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆனீங்க, இதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் ஆமான்னு சொல்ல, ஆமா சொல்லு, ஆமான்னா சயின்டிஃபிக்காக முன்னேறு, அதுக்கு லாக் போட்டுக்கோ, பிரச்சனை முடிஞ்சிச்சு தானே. ஏன் சந்தேகம்லாம் போட்டுனுக்குற? போட்டு போட்டு மேட்ரு முடிஞ்சிச்சு இல்லை, எங்கன்னா அனுப்பு வரட்டும் போட்டோம், என்ன பிரச்சனை? நீ சாவி கள்ள சாவி போட்டாதான் யார் பிரச்சனை? அப்பவும் கள்ள சாவி போடுவாங்க. பூட்டி வச்ச பூட்டியே திருடு போடுறான்னா என்னடா புருஷன் என்னடா பொண்டாட்டி நீங்க? சீ இல்ல என்னதான்டா உங்க பிரச்சனை? என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எவ்வளோ எவ்வளோ பண்ணி பார்த்துக்கிறேன். நான் வந்து சொல்லிட்டேன், நான் ஒரு ஆம்பளை விபச்சாரி என்ன பண்ண போறேன்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு ஆண் விபச்சாரி என்ன செய்ய முடியும்? ஒரு பெண் விபச்சாரி என்ன பண்ண முடியும்? இப்போ விபச்சாரனும் விபச்சாரியும் கல்யாணம் பண்ணி வாழலாமா வாழக்கூடாதா? ஆண் விபச்சாரியும் பெண் விபச்சாரியும் கல்யாணம் பண்ணி வாழலாமா வாழக்கூடாதா? நீ என்னமோ பத்தினிய மாதிரி பேசிக்கிறீங்க. ஆம்பளை பத்தினியா நீ, ஆம்பளை பத்தினியா நீ? பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் ராமன் கிடையாது. கேஸ் போட்டியாடா நீ? சண்டை போனியா? ஆ ஒத்துக்கிறேன், போட்டியா? அந்த அக்கா எட்டி எட்டி கூட பார்க்க முடியல, தவுளுன்னுக்குறாங்க. பொம்பளைங்களை கெடுக்கிறாரு, பீரோவில் வச்சுக்கிறாரு, கட்டில் வச்சுக்கிறேன்றாரு, எனக்கும் பொண்ணுக்குது அம்மாக்குதுன்றாரு, பெண்களையும் அசிங்கப்படுத்துறாரு. இருக்கிறத சொன்னா அசிங்கப்படுத்துறத, இருக்கிறத சொன்னா அசிங்கப்படுத்து. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காமத்தையும் தூத்திக்கிறீங்க, அவ்வளவுதான். அது ஒரு சந்தர்ப்பம், அவ்வளவுதான். அவ்வளோ பெரிய வில்லாதி வில்லன் வீராதி வீரனா நீ? இல்லை அவனா இந்த உலகத்திலேயே அவன் தான் ஒரு ஒரு அழகா? எவனோ மனசாட்சி தொட்டு சொல்லி, நான் பார்த்ததுலேயே என் பொண்டாட்டியோட அழகு இல்லைன்னு ஒருத்தன் சொல்ல சொல்லு. நான் திரும்பியே பார்த்தது இல்லை என் வாழ்க்கையிலன்னு சொல்ல சொல்லி. அவனா பார்த்தல யாருக்குறீங்க? அப்படி யாருன்னா சொல்லுங்களேன். சொல்லு பார்த்துடலாம். நாங்கள் திரும்பியே பார்த்ததில்ல, என் பொண்டாட்டி தவிர வேற யாருமே எனக்கு தெரியவே தெரியாது சொல்லு. இல்லை சில பேருக்கு தூக்கி காமிச்சாவே அக்லி ஃபீலிங் வந்துடும். சண்டை போடும்போது தூக்கி காமிச்சிக்கிறாங்க சில பேர்லாம். உங்க பிரச்சனை தான் என்னடா? ஏன் சண்டை போடுறீங்க? என்ன பிரச்சனை தான் உங்க பிரச்சனை தான் என்ன? புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை? ஏன் கணவன் மனைவிக்கு சண்டை வருது? அப்போ செக்ஸுக்காக மட்டும்தான் சண்டை வருதா? வேற காரணம் இல்லை வருது. அப்பாவை திட்டுறான் மாப்பிள்ளை, பொண்ணு புருஷங்காரன் பொண்ணோட அப்பாவை மாமனாரை திட்டுறான், பொண்ணுக்கு கோவம் வருது. இல்லை பொண்ணு அம்மாவை சண்டா சண்டை வருது. ஏன் சண்டை வருது? ஏன் திட்டுறா? என்ன பிரச்சனை? மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன பிரச்சனை?
கிச்சன் யாருது? போன வாட்டி நான் ஏற்கனவே பேசிட்டேன். கிச்சன் யாருது? கல்யாணம் பண்ணி எதுக்கு வந்த? கிச்சன் கொடுக்கறதுக்கா இல்லை அம்மாவை? ஒன்றும் இல்லை, நீ அம்மா கிட்ட முதல்ல கேட்டுக்கோ, அம்மா கிச்சன் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? பெட்ரூம் வரைக்கும் தானே ஆகும், கிச்சன் வரைக்குமான்னு கேட்டுக்கோ. எந்த ரூம் வரைக்கும் அவன் வரல, எந்த ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேட்ரு முடிஞ்சிச்சு. இல்லை க்ளீனாக இருக்கலாமா இல்லையா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? கல்யாணம் பண்ண வரும்போது அம்மா நீ பெட்ரூம் வரைக்கும் இரு, காஃபி அம்மா எடுத்து வந்து கொடுப்பாங்கன்னு கதவு தட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டு போட்டோம். பக்கத்தில் மடியில் வச்சு கூட குடிச்சிட்டு போட்டோமே, அம்மா கிட்டே குடிச்சுக்கலாம்னா இப்போ காப்பியை பொண்டாட்டிக்கிட்ட பாலையும் அம்மா கிட்ட காப்பி குடிக்க வேண்டியது தானே. என்ன பிரச்சனை? என்ன பேசிக்கிறதுல என்ன இருக்குது? பேசிக்கிறதுல என்ன இருக்குது? மனுஷன் தானே நம்ம, வாய்க்குதா இல்லையா? நமக்கு பேச முடியும் தானே, பேசிக்க வேண்டியது தானே. ஏதோ ஒன்று பேசி என்ன பண்ணலாம், முடிவுக்கு வரலாம் தானே. அம்மா நீ கிச்சனில் இருந்துருங்க, முடியாமல் போயிடுச்சுன்னா முடியாமல் போயிடுச்சுன்னா ஸ்விக்கி ஆர்டர் பண்ணிக்கலாம். தெளிவு இல்லாமல் ஏன் பேசினா என்னன்னு கேட்குறேன் நான். ரெண்டு பேரும் பேசிட்டா ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்க முடியுமா இல்லையா? எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசிக்கலாம் தானே. வெறுப்பாகவே அவரை கணவன், வெறுப்பாகவே அவரை மனைவி, எப்போ நீங்கள் ஒன்றா போகிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? ஏன் கணவன் மனைவி ஒன்றா இல்லை? என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? எப்போனா நிலாவை பார்த்துட்டு அசிங்கமாகுது எப்பவுமே ரவுண்டாருன்னு கேட்டிங்களா நீங்கள்? ஏன் கேட்கவே இல்லை? அது அப்படிதான் புரிஞ்சுங்க தானே, மனுஷன் அப்படி தானே கேட்டிங்களா? எல்லாருக்கும் மூக்கு வச்சுக்கிறது தான் மூக்கு வச்சுக்கிறான் கடவுள். ஆனால் ஒருத்தர் மட்டும் அழகுன்றீங்களே, எப்படி சொல்கிறீங்க? அதில் ஒரு மூக்கு மொழிமாகறான்ற, யாருக்கு மூக்கு மொழி இல்லைங்க? நீ எனக்கு பார்த்த பொண்ணோ மூக்கு மொழியுமாயிருக்கிறாள், நான் எனக்கு பார்த்த பொண்ணோ வாயும் வயிறுமாயிருக்கிறாள். இந்த கணவன் மனைவிக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனை என்னன்னு கேட்குறேன் நான். என்னடா பிரச்சனை? கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் ஏதோ எதிர்பார்த்தீங்க, அந்த மாதிரி இல்லைன்னா பேசி தீர்த்துக்கலாம் தானே. என்ன இப்போ எதோ பேச முடியாதா? நான் சண்டை போடணுமா? சண்டை போட்டு தான் நல்லாவே பேசிக்கலாம் தானே. சந்தோஷமாக உட்காந்து பேசிக்கலாம். என்னம்மா உனக்கு பிடிக்கும், எனக்கு என்னம்மா பிடிக்கும், எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், உனக்கு அப்படி இருந்தால் பிடிக்கும் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் என்னால் ஏரியாலாம் கவர் பண்ண முடியாதுங்க. ஆவோ நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற, அவளால் கவர் பண்ண முடியலன்றது சொல்ல மாட்டா சமயத்தில். நம்மளாம் புரிஞ்சணும், இதெல்லாம் முடியல பொழுது பாவம், காலைல அதெல்லாம் எழுந்துக்க முடியாது, நம்ம கவனமாக தான் மெதுவாக தான் எழுந்துக்கும், விட்டுற வேண்டியது தானே. பிரச்சனை என்கிட்ட நான் கண்டுபிடிச்ச பேர் தான் நான் நிம்மதியானேன். எப்போவுமே பிரச்சனை எதிராளிக்கிட்ட நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு பிரச்சனையே. எப்போவுமே பிரச்சனை நம்மக்கிட்ட தான், மற்றவங்க கிட்ட இல்லை. அவங்கவுங்க அவங்களா தான் இருக்கிறாங்க. சில பேர் சொன்னால் மாறுறாங்க, சில பேர் சொன்னால் மாறுறது இல்லை. மாறுறதுல வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. நீ என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்குறேன் நான். பொண்டாட்டி இருக்கிறா, புருஷன் இருக்கிறா, இருந்துட்டு போங்க. என்ன ஹோட்டல் எதுக்கு இருக்குது? சினிமா தியேட்டர் எதுக்கு இருக்குது? சாராய கடை எதுக்கு இருக்குது? கேளிக்கை விருந்து விஷயங்கள்லாம் எதுக்கு இருக்குது? சுற்றி சில சேர்ந்த மாதிரி எங்களை சாமியாரெல்லாம் எதுக்கு இருக்கிறோம் நாங்கள்? ஆ நீங்கள் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் என்ன எப்படி எங்கள் எங்கள் பொழப்பு எப்படி நடக்கும்? ஆ புருஷன் தெரியாம பொண்டாட்டி வாங்க, பொண்டாட்டி தெரியாம புருஷன் வாங்க.
இல்லை பொண்டாட்டி புருஷனமா வாங்க. பிரச்சனை என்ன இருக்குதா? இன்ன கணவன் மனைவிக்குள்ள ஏன் சண்டை, என்ன பிரச்சனைன்னு கேட்குற, என்ன வேணும், என்ன எதிர்பார்க்குற, பொண்டாட்டிக்கிட்ட நீ என்ன எதிர்பார்க்குற? அவ்வளோ முடிஞ்சதானே செய்ய முடியும். பிரான்ஸ் காப்பி கேட்டால் என்ன பண்ணுவா அவ? அவ பெரியப்பா எனக்கு யாரு தெரியும்னு சொல்ல மாட்டால. நீ போய் சிம்ரன் டான்ஸ் ஆடுறத பார்த்துட்ட, சிங் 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 ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுன்னு அது மேலே அண்ணாக்கறி எடுத்து மேலே விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுந்த பார்த்துட்டேன். இப்போ வந்து அதே மாதிரி ஆடுனா எங்கே ஆடுவா? அவள் ஆடுனதே இல்லையே. நீ அங்கன்னா ஏன்னா ஒரு காட்சியை பார்த்துட்டு அந்த மாதிரி பொண்டாட்டி எதிர்பார்க்கறது யார் தப்பு? அதே மாதிரி தான் சினிமாவில் பார்த்துட்டு புருஷனா அப்படியே இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே நான் தாயும் மாணவன் தந்தையானவன் அன்பு சேவகன் அருமை, சினிமாவில் அவன் நெக்ஸ்ட் போயிடுவான். உண்மையிலேயே அவன் பொண்டாட்டிட்டு அப்படியே இருந்தான் அவன். இந்த நடிகர் அவருடைய ஒரிஜினல் பொண்டாட்டிட்டு அப்படி இருந்தாரா? கமலஹாசன் ஒருத்தர் இருக்கிறாரு, மேடை நடிகர் இல்லை ஸ்டேஜ் ஒர்க்கரு, என்ன மாதிரிலாம் நடிச்சுக்கிறாரு இல்லை, அவ்வளோ அப்படி வாழ்றாரு. அவரே கேட்டால் சொல்லுவார், நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்களான்னு கேட்டாக்கா. சனி சனி சினிமா கினிமா பார்த்து படங்கள்லாம் பார்த்துட்டு என்ன நடிக்கிறீங்க? சீதை மாதிரி ராம மாதிரி என்ன அதெல்லாம் உங்கள் கதை? நீங்கள் உங்களை மாதிரி வாழ்ந்தீங்களா, சீதை மாதிரி வாழ வந்துக்கிறீங்களா, ராமர் மாதிரி வாழ வந்துக்கிறீங்களா? புரிஞ்சிருச்சானா புருஷன் மனைவியோட சண்டை வருமா? அன்புன்றது கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது, மலரவே மாட்டேங்குது. பாசமாக ஒரு முறை கூட கணவனையும் மனைவியும் பார்த்துக்கவே மாட்டேன்றீங்க. ஏன்னா பைத்தியக்காரங்க சண்டை போடுறதுக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி பண்ணுகிறீங்க. ஒருத்தர் சண்டை போட விட ஒருத்தர் விட்டு கம்முன்னு போயிடலாம் தானே. போட்டால் சனியும் ஏதோ டான்ஸ் கின்ஸ் ஆட்டு போகுதுன்ட்டு சும்மா அவங்க வெறுப்பாக போகிறான்னு கோவப்படுற மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டு அப்படின்னு தமாஷ் பண்ண நான் அப்படி தான் பண்ணிருவேன். அவள் கோவ கோலம் பண்ணும்போது நம்ம அப்படியே வெறுப்பார் மாதிரிலாம் நினச்சிட்டு அவள் தான். இது நீ உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லுவேன்னா பார்த்து தான் இருப்பா, யாருக்கு என்ன தெரியும். திரும்ப போயிட்டு நான் அப்படிலாம் சும்மாமா அங்கே கூட்டத்தில் பேசுறதுக்காக பேசணும். நான் அவன் இல்லை சொல்லலாமா? சொல்றத பொய் சொல்றதுன்னா எவ்வளோ தூரம் சொல்லலாம்? வாழ்க்கையே அற்ப விளையாட்டு, எத்தனை வாட்டி சொல்லுங்கிறேன். அதில் கணவன் மனைவி மட்டும் என்ன பெரிய விளையாட்டா, சிறப்பான விளையாட்டா? அதெல்லாம் சும்மா பேச்சு. உண்மையிலேயே உனக்காக சாவுற உன்னை எதனா கேட்பாளா கேள்வியே? சும்மானா சொல்கிறா. உண்மையிலேயே நான் உனக்கு தாங்க, நான் உனக்காக சாவுறேன்ற ஒருத்திக்கிறான்னா கணவனை சந்தேகப்படுவாளா? எப்படின்னா சந்தோஷமா இருக்கணும்னு கம்முன்னு இருப்பாள். அதே மாதிரி தான் பொண்டாட்டி எனக்கானவன் அவள் சாவுற வரைக்கும் நான் அவளுக்காக சாவுறேன்னா அவன் காவலுக்காக கூட தயாராக இருப்பான். உண்மையிலேயே நேசிக்கிறானுங்களா பொண்டாட்டியே இல்லை புருஷனை? சும்மா தமாஷ் பண்ணுறானுங்க. வாழ்கிறாங்களா உண்மையிலேயே? நடிக்கிறானுங்க. வண்டி வாங்கி கொடுனாக்கா பொண்டாட்டி சொல்கிறான், ஐயோ ஆக்சிடென்ட் ஆகிட்டோன்றான். உண்மையிலேயே அவன் ஆக்சிடென்ட் ஆக கூட நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்றான். வண்டி ஓட்டின்னு எங்கன்னா போயிட போறான்.
என் வண்டி முன்னாடி ஒரு சீட்டு இருக்குது இல்லை, ஒன்றும் ஒன்றும் கிடையாது, பிரச்சனையே கிடையாது. ஏம்மா ஒரு சிங்கிள் சீட்டு இருக்கிற வண்டி வாங்கிக்கோன்னு சொல்லலாம் தானே. பின்னாடி யாரும் என்ன பண்ணாத, உட்கார வைக்காதுன்னு சொல்லலாம் தானே. பரவாயில்ல, ரெண்டு முன்னாடி உட்கார வச்சுக்க போறேன், என்ன பிரச்சனை? சும்மா நான் புருஷன் மனைவிக்குள்ள ஏன் தகராறு வருதே? யார? ஐயோ, இந்த உலகத்திலேயே முட்டாள் யாருன்னா பொண்டாட்டி சொல்லுவா புருஷனை தான். ம், புருஷனை கேட்டால் யாரை சொல்லுவான்? ஏன்? ஆ, அதான் அதான் புருஷன் பொண்டாட்டி. அதாவது நீங்கள் முட்டாளாக போனோன்னா பொண்டாட்டியாக போயிடணும், இல்லை புருஷனாக போயிடணும். நீங்கள் ஒரு புருஷனாக இருந்தால் நீங்கள் முட்டாள். ஆமாம், யாருக்கு தெரியும்னா என் பொண்டாட்டி தெரியும். என் முட்டாள்தனம்லாம் யாருக்கு தெரியும்? என்ன பேச்சு பேசுகிறேன் உண்மையா என்ன நினைக்கிறீங்க? நான் இங்கேருந்து மலேசியாவுக்கு போனேன். அங்கே ஒருத்தர் பிரபலமான ஒரு பொண்டாட்டி அங்கே இருக்கிறாங்க, அடிக்கடி போய் வர்றதுக்கு. அந்த ஆள் வாயில் வந்தாலும் வளர்ந்துப்பாங்க. என்ன பண்ணுவானா, வாயில் வந்தாலும் இப்போ இதை சொல்லுவான், நாளைக்கு அதை சொல்லுவான், நாளைக்கு அதை சொல்லுவான். எதை சொன்னாலும் அவனுக்கே தெரியாது, வந்துட்டு இருப்பான். உண்மையிலே நானும் அவன் வீடியோ பார்த்தா அப்படித்தாங்குது. ஆமாம், வந்ததெல்லாம் பேசிக்கிறான். இது இது அந்த சக்கரம், இந்த இங்கே அங்கே இருக்குது, யானை இருக்குது, அங்கே உட்காந்துக்குது, தும்பி தூக்குது, இறங்குது, என்ன ஐயோ சிங்கத்துக்கு போட்டு வச்சுட்டு வர தமாஸ் பண்ணுங்க. இது மாதிரி லூசுங்கெல்லாம் சுற்றி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏன் பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள ஏன் பிரச்சனை? சில பொண்டாட்டிங்கெல்லாம் எனக்கு சொல்லியிருப்பாங்க, என்கிட்ட ஒரு மூஞ்சி குத்தியே பேச மாட்டார், நல்லாவே. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு பேசிட்டாருன்னா அரை மணி நேரம் பேச. நான் சொல்லுவேன், அரை மணி நேரம் கூட உன்னை கூட பேசுறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறீங்க. பிரச்சனை யாருது? நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்க ஏன் ஆளு? நான் உன் ஆளுன்றதுனால தான் இதை சொல்றேன். ஏன் நீ என்ன பண்றது இல்லை? நீங்க யாருக்கு வேணா ஃபோன் பண்ண, நீங்க வந்து வேற்றுக்கிரகவாசி கூட ஃபோன் பண்ணி பேசிடலாம், பொண்டாட்டி மட்டும் ஃபோன் பண்ணி பேச முடியாது. ஆமாவா இல்லையா? ஃபோன் பண்ண உடனே எடுத்துருவாங்களா? ஒன்னவா? பரவாயில்லையே, யாரோ புண்ணியவா தான் பண்ணி நிறைய பொண்டாட்டிங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு ஆள் வேற மாதிரி இருக்கிறாரு, பரவாயில்ல. இல்லை இல்லை, அது மாதிரி இருக்கலாம் தானே, சந்தோஷம்தான். அப்படின்னு தான் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டக்காரன் தான். ஒருத்தர் ஃபோன் பண்ணி பொண்டாட்டி டக்குன்னு ஃபோன் எடுக்கிறாங்கன்னா இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி யாருன்னா அவன் தான். ஏன் டக்குன்னு ஃபோன் கிடைக்குதே? நிறைய பேர் ஃபோன் பண்ணால் கிடைக்கவே கிடைக்காது. சரி, மிஸ்கால்லாம் எடுத்துட்டு திரும்பி பண்ணுவாங்கன்னா அதுவும் கிடையாது. நான் தான் வரதானே போறேன்னா இப்போ அவரு அவரு பரவாயில்ல, அதிர்ஷ்டக்காரன் தான்.
புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எப்பவுமே புருஷன் வாங்கின்னு வருவானா இல்லையான்னு தவம் இருக்கணும். எதனா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, பொண்டாட்டிக்காரியே வரும்போது வாங்கின்னு வருவானான்றதே தெரியாது. தவம் இருந்தால் தான். சில பேர் பொண்டாட்டி நேசிக்கிறன்ற பேர்ல பயபக்தியோடு இருப்பானுங்க சில பேர், அது எல்லாரையும் சொல்ல முடியாது. பொண்டாட்டி புள்ளிக்குள்ள பிரச்சனைலாம் வரும், வருது. தமாசா எடுத்துக்கினா சந்தோஷம்தான். பட் வராமல் இருக்க முடியும், சண்டையே வராமல் இருக்க முடியும். எப்போ? போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன், அப்படித்தானே? வாராத போன பௌர்ணமி எல்லாம் திருப்பி கொடுக்கும் ஒருவன் நீதானா? நான் இல்லை, அவன் நான் இல்லை, நான் இல்லை. கடவுள் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்துறாரு. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பெண்ணையுமோ இல்லை எல்லா ஆணையுமோ நான் நேசிக்க முடியாது. பரஸ்பரம் அவனை கூட நான் வாழ முடியாது. எனக்கு ஒரு ஆணை வந்து நெருக்கமாக கொத்து வச்சுக்கிறாங்க, நான் அந்த ஆணை கூட சந்தோஷமா இருந்துக்கலாம், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே அந்த ஆண்கிட்டயோ அந்த பெண்கிட்டயோ எதிர்பார்க்கறது தப்பு, குற்றம், சாத்தியம் இல்லை, எதிர்பார்க்கவும் கூடாது. ஏன்? வாழ்க்கை அவளது, அவனது. அவனுக்குன்னு சில தேவைகள், அவனுக்குன்னு சில ஆசைகள், அவனுக்குன்னு சில புரிதல்கள்லாம் இருக்கும். நான் இப்போ நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் என் மனைவி தெரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. நான் இப்போ புக் எழுதுகிறேன், நான் பேசுகிறேன், எல்லா வீடியோவும் பார்க்க முடியுமானா சாத்தியம் இல்லை. அதை புரிஞ்சுக்கினா சந்தோஷமாக இருந்துடலாம். பாடல் ஒரு கோடி செய்தேன், கேட்டவர்க்கு ஞானம் இல்லை, பாவை குயில் கீதம் கேட்டாலே. அது யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் அமையுது, அவ்வளோதானே தவிர எல்லாருக்கும் அந்த மாதிரி ஃபோன் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் அதிர்ஷ்டசாலி, பேர் தெரிஞ்சு வச்சு நெத்தியில் பச்சை குத்தின்னு வாழ்க வளமுடன் போயினுக்கலாம். எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. இருக்கிறாங்க, ஆனால் இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படியே நூறு சதவீதம் கணவனை புரிஞ்சுக்கினேன், நூறு சதவீதம் மனைவியை புரிஞ்சுக்கின ஒரு ஆள் இந்த உலகத்தில் வாழாமல் இருப்பாங்களான்னா வாழ்வாங்க, சாத்தியம் இருக்குது, வாழ முடியும். ஆனால் அங்கே என்ன இருக்கும்னா பயங்கர சுதந்திரம் இருக்கும். என்ன இருக்கும்? யாரும் கேள்வி கூட சந்தேகப்படுறதே இல்லை. அவள் வாழ்கிறா, நான் வாழ்கிறேன், அவங்க தான் நல்லா இருப்பாங்க. ஐயோ அவங்க வாழ்ந்துடுறாங்களே, சிரிச்சா பிடிக்கல, பொண்டாட்டி சிரிச்சா புருஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, சும்மா சிரிச்சுனே இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் கேட்க வைக்க நீ பொண்டாட்டி ம் பொண்டாட்டி புருஷன் நல்லா மேக்கப் பண்ணு மேட்சப் பண்ண எப்போ பார்த்தாலும் இப்படி போகிற, நமக்கு பிரச்சனை கிடையாது, துணி நீ ஏற்று குத்துரி நான் போட்டுன்னு போயிடுறேன்றது. அதில் கூட டென்ஷன், கடைசி நேரத்தில் எடுத்து தரலான்னு. ஏன்னா இங்கே யாருன்னா மேட்சை போட்டுன்னு வந்துட்டாங்கன்னா என்ன ஆகுது? பயம், பக்கு பக்குன்னே இருக்கும். ஒருவேளை இவன் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடறானு கூட பயம் வந்துடும். அது தானாக இது பண்ணால் அமைஞ்சிரும். நான் எதை போட்டுன்னு வந்தாலும் மேட்சாக ஒருத்தர் வந்துடுவாங்க. ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா பற்றியா மேட்சாக வந்துடுறாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ. ஆ ஓகே, நீ கட்சி நேரத்தில் கூட எத்தனை கட்டிட்டு போ, விட்ட ஜெட்டி போட்டுன்னு போட்டுன்னு போயிடலாம், ஜெட்டியை தெரியலாம் அவுத்து போட்டு போயிடலான்னு உஷாராகணும். புரியுதா? கவனமா இருக்க வேண்டியது யாரு?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.